இன்றைக்கி வர ராஜயோக சங்கடஹர சதுர்த்தியை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய இந்த வியாழக்கிழமையில வர சங்கடஹர சதுர்த்தி ரொம்ப விசேஷங்க. ஒவ்வொரு நாள்லேயுமே மாதத்தில் ஒவ்வொரு நாள்லேயுமே ஒவ்வொரு கிழமையில வர்றது வந்து ஒரு விசேஷம் அப்படிங்கும்போது வியாழக்கிழமை அதிக விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி வியாழக்கிழமை, இந்த சங்கடஹர சதுர்த்தி இன்றைக்கி வர்றது ரொம்ப விசேஷங்க. ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்தது. அது மட்டும் இல்லை, குபேரருக்கும் உகந்தது. இந்த வியாழக்கிழமை குபேர நேரம் அப்படிங்கிறது இந்த நாலு டு அஞ்சரை அப்படிங்கிறத தான் நம்ம சொல்லுவோம். அது பொதுவாகவே சங்கடஹர சதுர்த்தி வந்து ஈவினிங் டைமில் தான் நடக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு நான் சொன்ன இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக அடுத்த சங்கடஹர சதுர்த்தி வர்றதுக்குள்ளே ஒரு மாற்றங்கள் நடந்து திரும்ப நீங்கள் எந்த கோயிலில் போய் இந்த பரிகாரம் நீங்கள் செஞ்சுட்டு வரீங்களோ அந்த கோவில்லையே திரும்ப போய் நீங்கள் நன்றி சொல்லிட்டு நிற்பீங்க. நிச்சயமாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சங்கடஹர சதுர்த்தி அப்படின்னாலே சங்கடங்கள் தீர்க்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சங்கடஹர சதுர்த்தி தோறும் நம்ம போய் கோவிலில் போய் வழிபட்டுட்டு வர்றது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லப்படுது. அதுவும் இந்த வியாழக்கிழமை வர்றது அதிக சக்தி வாய்ந்ததுங்க. அதனால் நீங்கள் பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போங்க. உங்களால் முடிஞ்ச அபிஷேக பொருள் வாங்கி கொடுங்க. இது ஆப்ஷன். அதனால் முடிஞ்சது அப்படின்னா செய்யுங்க. ஆனால் கண்டிப்பாக இரண்டு நெய் தீபம் ஏற்றணுங்க. அது உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த பிள்ளையார் கோயில் இருந்தாலும் சரி, அந்த கோவிலில் ரெண்டு நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். அதாவது சாயங்காலம் தான் சங்கடஹர சதுர்த்தி வரும். அந்த வியாழக்கிழமையில நீங்கள் கண்டிப்பாக ரெண்டு நெய் தீபம் போய் ஏற்றிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, விநாயகருக்கு வந்து தேங்காய் மாலை போடணும். அதாவது குடும்பி தேங்காய் சொல்லுவோம்ல, அந்த குடும்பி தேங்காயை நல்லா வீட்டில் வாங்கி வச்சுட்டு அஞ்சு ஏழு பதினொன்று அந்த எண்ணிக்கையில் உங்கள் தெருவில் இருக்கிற பிள்ளையார் எந்த சைஸில் இருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த ஒரு வேளை குட்டி பிள்ளையார் அப்படின்னா மூணு தேங்காய் போதும். கொஞ்சம் பெரிய பிள்ளையார் அப்படின்னா அஞ்சு ஏழு உங்களால் முடிஞ்ச எண்ணிக்கையில் வாங்கி அதை நல்லா வீட்டில் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவிக்கோங்க. மஞ்சள் தடவி அந்த குடும்பி தேங்காய்க்கு நடுவில் மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வச்சுட்டு அந்த குடும்பிக்கு நடுவில் வந்து, அதாவது குடும்பி அந்த முடி இருக்கும்ல, அதுக்கு நடுவில் வந்து ஊசியை வச்சு கோர்த்து அந்த அஞ்சோ ஏழோ அஞ்சு ஏழு இந்த எண்ணிக்கையில் நீங்கள் உங்களால் முடிஞ்ச அந்த தேங்காவை ஊசி நூலால் கோர்த்துக்கோங்க. அதாவது கனமான அந்த சாக்கு தைக்கிற ஊசி இதெல்லாம் இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் ஒரு நூல், அதுக்கு உண்டான நூலை வச்சு அந்த குடுப்பியில் வர அந்த முடிக்கு நடுவில் நல்லா கோர்த்துட்டு கொஞ்சம் கனமான நூலை வச்சு கோர்த்துக்கோங்க கவனமாக. அதனால் நல்லா கோர்த்து ஒரு முடிச்சு போட்டுட்டு அதை வந்து கோவில் ஐயர்கிட்ட கொடுத்து மாலையாக போட சொல்லுங்கள். இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலில் போட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்டது, அவங்க சொன்னாங்க. போட்டவங்களும் இதை நாங்கள் சொன்னாங்க. அதனால் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சங்கடகர சதுர்த்தினாலே சங்கடங்கள் தீர்க்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம விநாயகரை கும்பிட்டா மட்டும்தான் அடுத்த கடவுள் நமக்கு பலன் கொடுப்பாங்க. நம்ம குலதெய்வத்தை கும்பிடணும்னாலே விநாயகரை ஃபஸ்ட்டு கும்பிடணும். முழு முதற் கடவுள் விநாயகர் தான். அதனால் நீங்கள் என்ன பரிகாரம் வீட்டில் செஞ்சாலும் சரி, என்ன சாஸ்திரப்படி நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் உங்கள் வீட்டில் பண்ணீங்க அப்படின்னாலும் விநாயகரை கும்பிடாம அந்த காரியம் சக்ஸஸ் ஆகவே செய்யாது. அதனால் இந்த வியாழக்கிழமை வர சங்கடஹர சதுர்த்திக்கு நான் சொன்ன மாதிரி இந்த தேங்காய் மாலை வாங்கி போடுங்க விநாயகருக்கு. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது அடுத்த மாதத்துக்குள்ளே நடக்கலாம், அல்லது மூணு வாரத்துக்குள்ளே நிச்சயமாக உங்களுக்கு நடக்குங்க. ஏன்னா இங்கே பக்கத்தில் இருக்கிற கோவிலில் நிறைய பேர் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. விநாயகரே தெரியாத அளவுக்கு அந்த மாலை அவ்வளோ மாலை இருக்கும். எல்லாரும் நடக்கு நடக்குன்னு சொல்லிட்டு உடனே உடனே அந்த கோவிலில் போய் தேங்காய் மாலை வந்து போடுவாங்க. ஏன்னா தேங்காய் போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, விநாயகர் வந்து விடலை பிரியர். அதனால் உங்களால் முடிஞ்ச மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்று எவ்வளோ முடியுமோ அந்த எண்ணிக்கையில் நீங்கள் வந்து இந்த தேங்காய் மாலை வந்து மாலையாக கொண்டுட்டு போய் கோவிலில் கொடுத்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் நடக்கும். அது பண ரீதியாக சரி, அல்லது குழந்தை பாக்கியம், கல்யாணம் ஆகணும்னு எதுவாக இருந்தாலும் சரி, குறிப்பிட்ட மாதத்துக்குள்ளே உங்களுக்கு நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அது மட்டும் இல்லை, என்னால் அந்த தேங்காயெல்லாம் மாலை மாதிரி போட டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க, நீங்கள் எத்தனை எண்ணிக்கையில் போடணும்னு நினச்சி மாலையாக நினச்சி வேண்டுறீங்களோ அத்தனை எண்ணிக்கையில் வெடலை போட்டுருங்க. விடலை வந்து விடலை பிரியர் அப்படிங்கிற பேரே விநாயகருக்கு உண்டுங்க. அதனால் என்னால் தேங்காய் மாலை போட முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க நிச்சயமாக விநாயகர் கோயிலுக்கு சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு சாயங்காலம் மூணு, அஞ்சு, ஏழு, பதினொன்றுன்னு எண்ணிக்கையில் நீங்கள் வெடலை போட்டு வந்துருங்க. உங்கள் பிரச்சனை எல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெடலையை கையில், அதாவது அந்த தேங்காயை கையில் வச்சுட்டு அவரை மூணு சுத்தம் அஞ்சு சுத்தம் சுற்றிட்டு அந்த வெடலையை ஃபுல்லாக போடுங்க. அந்த தேங்காய் நீங்கள் போடுற லெவலில் எப்படி உடையுதோ அந்த அளவுக்கு உங்கள் பிரச்சனை சுக்குநூறாக உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேருக்கு தேங்காய் உடையாமல் அரைகுறையாக உடஞ்சிரும். அந்த மாதிரி உடையக்கூடாது. எவ்வளோ ஃபோர்ஸாக நீங்கள் உடைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த அந்த தேங்காய் உடையிற அளவுக்கு நம்ம பிரச்சனை எல்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களால் தேங்காய் மாலை போட முடியாதவங்க சங்கடகர சதுர்த்தி தோறும் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறத நீங்கள் கண்கூட பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற விநாயகருக்கு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு வெளியில் கோயிலில் இருக்கிற ஒரு விநாயகருக்கு நீங்கள் கொண்டுட்டு போய் இதை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அடுத்த ரெண்டு மூணு மாசத்துல இருக்கிற சங்கடகர சதுர்த்திக்குள்ளே உங்கள் நீங்கள் வேண்டது என்னவோ அது கண்டிப்பாக நடக்கும். நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த சேனலில் வர வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.